ஹாய்ப்பா, அனைவருக்கும் வணக்கம். அம்மாவோட காலை என்ன வேலைன்னா, ஒரு ஆர்டர் சாப்பாடு, ஒரு இருபது பேர்த்துக்கு ஆகிற மாதிரி லெமன் சாப்பாடு கேட்டாங்க இன்றைக்கி. அதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இருபது பேருக்கு சொன்னாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பேர், அஞ்சு பேர் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி கேட்டாங்க. ரெண்டு படி ஓட்டு செஞ்சேன். எங்கள் ஊர் படியில் ரெண்டு படி, அது ரெண்டரை கிலோ ஆகும். செஞ்சுட்டேன் பாருங்களேன். அம்மா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க லெமன் சாப்பாடு. செஞ்சு ஒரு பௌசியில் போட்டு வச்சுட்டேனுங்க. சட்னி கேட்டாங்க, தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி மணி பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றது கெட்டு கெட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு வெங்காயம் தக்காளி எல்லா பருப்பும் போட்டு, பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு ஒரு சட்னி செஞ்சுட்டேனுங்க. அது நம்மளும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டால் காலையில் இட்லி காய்க்கும்ல, அதனால் எல்லா பருப்பும் போட்டு பாசி பருப்பு முதற்கொண்டு போட்டு எல்லாம் ஒரு புளி போட்டு கொஞ்சம் சட்னி அரைச்சங்க. அது சூப்பராக இருக்கும். எனக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு போட்டு கொடுத்து, என்ன ஒவ்வொரு ஸ்பூன் வைக்கிறதானுங்க சாப்பாடுக்கு. சாப்பாடையும் போட்டு வச்சு சட்னி எங்களுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு போட்டு வச்சுட்டேனுங்க. எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து நான் இட்லி ஊற்றிக்கிட்டேன். இட்லி ஒரு அடசல் ஒம்பது இட்லி ஊற்றி அவங்களுக்கு ஆறு இட்லி கொடுத்துட்டு நான் ஒரு மூணு இட்லி சாப்பிட்டுக்கணுங்க எப்போவுமே. ஆறு இட்லி, இட்லியே பெருசு பெருசாக இருக்கும் பாருங்களேன், பஞ்சு பஞ்சாட்டம். அவங்களுக்கு ஆறு இட்லி கொடுத்துட்டு மூடி வச்சுட்டு அதையும் எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு வேலை முடியும் தானுங்க. அதனால் போட்டு வச்சுட்டு என்னோடய கிச்சன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இவ்வளோ தானுங்க. அப்படியே சிம்பிளாக தான் வச்சுருப்பேன். நம்மளுக்கு இந்த வசதிக்கு மேலே இந்த அளவுக்கு மேலே வைக்க செய்ய முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு வசதி இல்லை. எனக்கு பசி, மாத்திரைகளை சாப்பிட்றதுனால காலையில் நேரம் பசி ஆயிடுச்சு. நானும் மூணு இட்லி, அது ரெண்டு இட்லி தான் சாப்பிட முடிஞ்சது. சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்தது. எனக்கு பிடிச்ச சட்னி. அதனால் அவ பார்த்தோன்னையே சாப்பிடணும் போல் தோணுது அவங்களுக்கு. அப்புறம் எனக்கு ஒரு ரொம்ப பிடிக்காத வேலை ஒன்று இது தானுங்க. பார்த்தேன், மழை வேறு சோன்னு நேற்றுருந்து வேஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் பார்த்துக்கிட்டு பயந்துட்டு நான் வந்துட்டேன். அது பார்த்தோன்னே பயந்துக்கிட்டு அப்புறம் இதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு விளக்கிக்கலாம், கொஞ்சமாவது வெயில் வரட்டும், அந்த ஏனத்தை போய் தொடலாம். இந்த துணி துவைக்கிற வேலை, ஏனம் விளக்குற வேலை ஒன்றும் பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்குமா? எனக்கு சமையல் பண்ண சொல்லுங்கள், பயங்கரமாக பண்ணிடுவேன், சீக்கிரமாக பண்ணிடுவேன். ஒரு மணி நேரம் கொடுத்தா நான் அரை மணி நேரத்தில் செஞ்சுருவேன். இந்த விளக்குற வேலை ஒன்றும் அம்மாளுக்கு ரொம்பவே பிடிக்காது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் செஞ்சு தான் ஆகணும், நான் தானே செய்யணும். கொஞ்சம் நேரம் கழிச்சு போவேன், போய் பார்ப்பேன் அந்த பாத்திரத்தை. மறுபடியும் ஒருக்கா போய் பார்ப்பேன். மூணாவதாக போய் உட்காந்து கடகடன்னு தேய்ச்சி வெயிலில் கமுத்தி எடுத்து வச்சுருவேன். அதனால் இந்த பாத்திரம் விளக்குற வேலை, வேறு வேலை ஏதாவது இருந்தால் கூட செஞ்சுருவேன். அந்த இடத்துல தாங்க நேற்று பாம்பு வந்துச்சு. நேற்று உள்ளே நின்று காமிக்கிற பாருங்க, அந்த இடத்துல பாம்பு வந்தது. அது நினச்சி நினச்சி கீழே காலையிலேருந்து காலைல கீழே வைக்கும் போதெல்லாம் அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே போயிடுறது. நம்ம கண்ணுக்கு தட்டுப்படக்கூடாது, சாமியை கும்பிட்டுட்டேன். இருந்தாலும் பயமாக இருக்குல்ல, நான் மட்டும் தனியாக இருக்கிறனால நைட்ல சுற்றி சுற்றி பார்த்து நைட்டெல்லாம் தூக்கமே வரல. என்ன பண்ணுறது, தூக்கமே வரல. நே சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு கட்டில் தான் படுத்துருக்கிறேன். இருந்தாலும் பயம், நம்ம மட்டும் படுத்துருக்குறோமா. ஒரு நாள் பாம்பு பார்த்தோன்னா ஒரு வாரத்துக்கு பயந்துக்கிட்டே இருப்பேன்ப்பா. அம்மாவோட பிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.